செயற்கை வேளாண்மை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆ ஆ நம்ம காவேரி பாசன பகுதியில் எங்கே பார்த்தாலும் நுண்ணூட்ட பற்றாக்குறையை பற்றி பேசிட்டு இருக்கிறாங்க.
செயற்கையிலேருந்து இயற்கை வேளாண்மை செய்கிறதுக்கு என்ன வழிமுறையை கடைப்பிடிக்கணும்?
இப்போ தலைச்சத்து இருக்குது, மணிச்சத்து இருக்குது, சாம்பல் சத்து இருக்குது, இதை பேரூட்டம்னு சொல்கிறோம். நிறைய அளவில் தேவைப்படும்னு சொல்கிறோம். அது நிறைய அளவில் தேவைப்படாது, அப்புறம் பெரிய விஷயம், அப்புறம் பார்த்துக்குவோம். இதை இல்லாமல் கொஞ்சோண்டு போரான் தேவைப்படுது, கொஞ்சோண்டு மெக்னீசியம் தேவைப்படுது, கொஞ்சோண்டு மேங்கனீஸ் தேவைப்படுது, கொஞ்சோண்டு காப்பர் தேவைப்படுது, கொஞ்சோண்டு சில்வர் தேவைப்படுது. எது தேவை, எது ப நம்ம நிலத்துல குறைவு, அதெல்லாம் யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. அதனால என்ன செய்யறோம்னா பல தானியங்களையும் கலந்து விதைச்சிரும். இப்போ முதல்ல வந்து நாலு தானியம், நாலு பருப்பு, நாலு எண்ணெய் வித்து, நாலு வாசனை பொருள்கள், நாலு உரச்செடிகள், ஐநாங்க இருபது விதைகளை ஏக்கருக்கு இருபது கிலோ எடுத்து அப்படி விதைக்கணும். விதைச்சு ஐம்பது நாள் அறுபது நாள் விட்டு அப்படி மடக்கி ஓட்டிடணும். ஒரு பத்து நாள் அழுக விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் விவசாயம் பண்ணணும். இப்போ நீங்கள் ஐம்பது வருஷமாக கெடுத்திருந்தா இந்த ஐம்பது அறுபது நாளெல்லாம் இந்த மண்ணை மாற்றணும்.